நாம் இழந்ததை மீட்க மத்தியில் உரிமைகளை கேட்க.
வாக்களிப்பீர் இரட்டை இலைக்கு.
உங்கள் இருதயம் பாதுகாப்பாக உள்ளதா? முழு இருதய பரிசோதனை செய்யுங்கள். நெஞ்சுவலி மற்றும் மாரடைப்புக்கான ஆஞ்சியோகிராம், ஆஞ்சியோபிளாஸ்டி சிகிச்சை நொடிகளில். தீவிர அடைப்பு உள்ளவர்களுக்கு இஇசிபி மற்றும் செலேஷன் சிகிச்சை அளிக்கப்படும். Sri Rathina hospitals, heart centre and cardiac wellness centre, Karur.
வணக்கம் savukku Media நேயர்களே. இன்று காஞ்சிபுரம் தொகுதியின் மக்களவை தொகுதி அண்ணா திராவிட முன்னேற்ற கழக வேட்பாளர் திரு Rajasekhar அவர்கள் நம்மோடு இணைந்திருக்கிறார். அவர் இந்த தொகுதிக்கான என்ன வாக்குறுதிகளை வைத்திருக்கிறார், ஏன் காஞ்சி காஞ்சிபுரம் தொகுதி மக்கள் அவருக்கு வாக்களிக்க வேண்டும் என்பது உள்ளிட்ட பல்வேறு விஷயங்கள் குறித்து அவரிடம் நாம் விவாதிக்க இருக்கிறோம். வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
வணக்கம். எப்படி போயிட்டுருக்கு உங்கள் பிரச்சாரம்?
நல்லா போயிருந்தது சார்.
எப்படி இருக்கு?
ஆ ரொம்ப நல்லா பண்ணியிருக்கோம்.
மக்கள்கிட்ட மக்கள் நீங்கள் போய் பிரச்சாரம் பண்ணும்போது எப்படி உங்களை ரிசீவ் பண்ணுறாங்க? என்ன மாதிரியான உணர்வு உங்களுக்கு ஏற்படுகிறது? எல்லா வேட்பாளரும் நல்லா இருக்குதுன்னு தான் சொல்லுவாங்க, உண்மை சொல்லுங்கள்.
இல்லை, உள்ளபடி நல்லா தான் இருக்குது.
நல்லா இருக்குது.
பெண்கள்லாம் வந்து கையை இப்படி பிடிச்சிக்கின்னு, ஏன் வா நான் உங்களுக்கு தான் ஓட்டு போடுவோம், உனக்கு அது உங்களுக்கு இல்லை, உனக்கு தான் ஓட்டு போடுவோம், உனக்கு தான் ஓட்டு போடுவோம், நீ தான் ஜெயிப்ப.
ஆ ஆ ம் ம் ம்
உள்ளபடியே அது இப்போ கூட அந்த மாதிரி தான் இப்போ பண்ணேன். இப்போ ஒரு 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 பாயிண்டில் ஆயிரம் பேர் ரெண்டாயிரம் பேர் இருந்தாங்க.
ம்
அப்படி அதை நீ தான் ஜெயிப்ப அப்படின்னு போ பார்க்கும்போது பெண்களுடைய தாய்மார்களுடைய ஆதரவு பயங்கரமாக இருக்குது எங்களுக்கு.
ம் சார், நீங்கள் இப்போது பிரச்சாரத்துக்கு போகும்போது பெண்கள் வந்து ரொம்ப ஆதரவு தர்றாங்கன்ட்டு நீங்கள் சொல்கிறீங்க. ஆனால் திமுக பெண்களோட வாக்கு முழுக்க எங்களுக்கு தான் வரப்போகுது, ஏன்னா நாங்கள் ஆயிரம் ரூபாய் கொடுத்துருக்குறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. நீங்கள் என்ன சொல்ல விரும்புறீங்க?
தகுதி படைத்தவங்க தான் நான் தருவோம் அப்படின்னு சொல்லி சொல்லி கொடுத்துருக்காங்க, பணத்தை கொடுத்துருக்காங்க. இப்போ நாங்கள் பிரச்சாரத்துக்கு போகும்போது எங்களுக்கெல்லாம் பணம் வரல, ஆயிரம் ரூபாய் வரல.
இது சொல்கிறாங்க.
அவங்க எங்கள் சொல்கிறாங்க அண்ணா திமுகனா என்ன திமுக தெரில அவங்களுக்கு. எங்கிட்ட வந்து சொல்கிறாங்க ஆயிரம் ரூபாய் கொடுக்கல,
ஸோ ஒரு ஒரு வேட்பாளர் வந்துட்டாருனோடனே எங்களுக்கு ஆயிரம் ரூபாய் வரலன்னு சொல்கிறாங்க.
ஆ ஆயிரம் ரூபாய் வரல அப்படின்னு சொல்கிறாங்க.
ஆ,
அதுதான் அவங்க தகுதி படைச்சவங்க தான் கொடுத்துருக்காங்கன்னு சொல்ல சொன்னாங்க. இப்போலாமா என்னை வெற்றி பெற வச்சா நான் அதெல்லாம் நான் ஏற்பாடு பண்ணுவேன் அப்படின்ற மாதிரி எதுனா ரெண்டு வார்த்தை சொல்லிட்டு வர வேண்டியது. ஏன்னா அந்த சப்ஜெக்ட் வந்து ஆயிரம் ரூபாய் கொடுக்குறது திமுக அரசு.
அதுதான் நானும் யோசிக்கிறேன். நீங்கள் அதிமுக வேட்பாளர் உங்ககிட்ட வந்து கேட்குறாங்கன்றீங்க.
என்ன எங்கிட்ட வந்து கே கேட்குறாங்க. அதுதான் அவங்க வந்து இப்போ ரெண்டு ரெண்டு கோடியே பதினாறு லட்சம் ரேஷன் கடை ரேஷன் அட்டைதாரர் இருக்காங்க, குடும்ப அட்டைதாரர் இருக்காங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாங்க ஆமாங்க ஆமாங்க
அதில் கொடுத்தது இவங்கன்னா ஒரு கோடி தான் கொடுத்தோன்னு இவங்க சொல்கிறாங்க.
ஆமாம் ஆமாம் அவங்களே சொல்லிட்டாங்களே, ஒரு கோடி தான் சொல்லியிருக்காங்க.
அவங்களே சொல்லிட்டாங்க. இன்னும் ஒரு ஐஏஎஸ் ஆஃபீஸர் எங்கிட்ட என்ன சொன்னால் மொத்தம் எழுபத்தி ஏழு லட்சம் பேர் தான் நாங்கள் கொடுத்துருக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் பேரை சொல்ல முடியுமா?
ஆ ஆ
நம்ம ஆ சொல்ல முடியாது.
வேணாம் வேணாம், அதெல்லாம் சொல்ல வேணாம். ஆ
அதனால் எழுபத்தி ஏழு லட்சம் பேர் தான் கொடுத்துக்கிறோன்றாங்க. அப்போ இப்படி இருக்கும்போது அங்கே குறைகள் தான் இருக்குது.
சார், இப்போது நீங்கள் அதிமுக கூட்டணியில் நீங்கள் போட்டிடுறீங்க. உங்களுக்கு எதிர்க்க போட்டியிடக்கூடிய வேட்பாளர் திரு செல்வம் அவர்களோட கூட்டணின்னு பார்த்தீங்கன்னா ஒரு பலமான கூட்டணி, ஒரு ஏழு எட்டு கட்சி நிறைந்த ஒரு கூட்டணி. அப்படி இருக்கும்போது உங்களுக்கு இந்த தொகுதியில் வெற்றி வாய்ப்பு எப்படி இருக்குன்னு நினைக்கிறீங்க நீங்கள்?
அதுதான் அது ஒரு பலமான கூட்டணி நாங்கள் பார்க்கல. ஏன்னு சொன்னால் திமுக மட்டும் இருக்குது, விடுதலை சிறுத்தை இருக்காங்க, காங்கிரஸ் வைகோக்கெலாம் ஓட்டே கிடையாது. வைகோ வந்து அவர் பையனுக்கு வரைக்கும் சீட்டு வாங்கினா மகனுக்கு வாங்கிட்டு போயிட்டார்.
ம்
இவ்வளோ தான். அது வந்து பெரிய எங்களுக்கு தாக்கத்தை ஏற்படுத்தி எனக்கு தெரியல. நாங்கள் தைரியமாக களத்தில் இறங்கி வாக்கு சேகரிச்சிருக்கிறோம். உள்ளபடியே ஒரு ஒருத்தர் தவறாமல் நீ தான் வெற்றி பெறுவ, உனக்கு தான் ஆதரவு, எங்கள் ஆதரவு அப்படின்றது தான் தொலைப்பு இப்போ ஃபோனில் செல்ஃபோனில் சொல்கிறவங்க கூட அதுதான் சொல்கிறாங்க.
ம் சரிங்க சார். சார் ரொம்ப சந்தோஷம். இப்போது உங்களுக்கு எதிராக போட்டியிடக்கூடிய திரு செல்வம் அவர்கள் இப்போது இந்த தொகுதியோட சிட்டிங் எம்பி. ஸோ அவர் வந்து இந்த தொகுதி மக்களுக்கு பரிச்சயமானவர்னு சொல்லலாம். அவர் வந்து அவருக்கு இது முதல் தேர்தல் கிடையாது. அவர் ஏற்கனவே ரெண்டாயிரத்தி பதினாலிலும் போட்டியிட்டு இருக்கிறார் இல்லைங்களா? அப்படி இருக்கும்போது மக்கள் அவரை விட்டுட்டு உங்களை ஏன் தேர்ந்தெடுக்கணும்னு நினைக்கிறீங்க நீங்கள்?
அவர் தான் எந்த வேலையும் செய்யலைன்னு சொல்கிறாங்களே.
ம்
மக்களே சந்திச்சதே கிடையாது அவர்.
ம்
அவரே வந்து ஒரு பேட்டியில் நான் மன்னிப்பு கேட்குறேன், என்னை இந்த தடவை என்னை மன்னிச்சு என்னை வந்து இந்த தடவை என்னை வாக்களிங்கன்னு கேட்டிருக்காரு.
ம் ம் ஏன் மன்னிப்பு கேட்குறாரு?
அவர் எதுவும் செய்யாததுனால மன்னிப்பு கேட்குறாரு. அவரே ஒத்துக்கிறாரு. அவர் பேட்டியில், அவருடைய பேச்சில், அவர் பேட்டியில் அவர் அதுதானே ஒத்துக்கிறாரு.
ம்
எனக்கு இந்த தடவை மன்னிப்பு கொடுங்க அப்படின்னு கேட்குறாரு.
ம்
அப்படின்னா மன்னிப்புன்ற யார் பண்ண தவறு பண்ண தானே மன்னிப்பு கேட்க முடியும்.
இல்லை, அது சொல்கிறது சரி. இது என்ன சர்ச்சா மன்னிப்பு கேட்குறது? எலெக்ஷனுங்கிறது.
எலெக்ஷன் தான் அவர், அவ்வளோதான் அவருக்கு தெரிஞ்சது.
ஆ ஆ
நான் என்ன சொல்கிறேன்னா, ஒரு மக்கள் பிரதிநிதி மக்களோடு ஒன்றிருக்கணும்.
கண்டிப்பாக
மக்களுக்கு என்ன தேவை என்று அறிஞ்சு அதை அந்த சேவை செய்யணும்.
கண்டிப்பாக.
அதை வந்து அதே போன்று ஒரு நல்லது கெட்டதுன்னு சொல்லுவாங்க. அதை நல்லதுலேயும் அந்த இறப்புலையும் கலந்துக்கணும். எதுவுமே யாருக்கிட்ட வந்து அவங்க கட்சிக்காரங்களே சொல்கிறாங்க, இல்லை இல்லைங்க இவருக்கு வாக்களிக்கிறத அவர் பெருமாங்க Rajasekhar உக்கு வாக்களித்தா நல்லா இருக்குன்னு நினைக்கிறேங்க.
ம் ம்
அவர் இதுவரை நாற்பது ஆண்டு காலம் அந்த ஊராட்சியில் வந்து மக்களுக்கு சேவை செஞ்சுக்க அவர் நல்லா தெரியும் பொழுது அப்படின்ற மாதிரி ஒரு எல்லா மக்கள் மத்தியிலும் இப்போ பேச்சு அப்படி தான் போயின்னு இருக்குது.
சார், இந்த உங்கள் தொகுதியில் என்ன சிறப்பம்சம்? நீங்கள் வந்து என்ன மாதிரியான திட்டங்களை இந்த மக்களுக்கு செய்யலான்ட்டு நீங்கள் யோசிச்சு வச்சுருக்கீங்க?
இல்லை, மக்களுக்கு நிறைய செய்ய வேண்டியது இருக்குது.
ம்
இப்போ குறிப்பாக எடுத்துக்கினா இந்த பக்கம் கடற்கரை பகுதியில் காணத்தூரட்டி குப்பத்துலேருந்து காணத்தூரட்டி குப்பம் அந்த அதாவது கடற்கரை ஓரம் கடற்கரை ஓரம் நாங்கள் வந்து கேம்பெயினிங் போகும்போது வாக்கு சேகரிக்க போகும்போது முதல் தனிப்பட்ட முறையில் நான் காரில் இறங்கி போயிட்டு அவங்கள வீடு வீடாக போய் எல்லாரையும் பார்த்தோம்.
ம் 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 ம்
அவங்க அந்த கிராமத்தார்னு சொல்லுவாங்க, அவங்க பஞ்சாயத்தார் பஞ்சாயத்தார் அவங்களாம் சந்திக்கும் போது அவங்களாம் நாங்கள் உங்களெல்லாம் வாக்களிப்போம், நாங்கள் வாக்கு உங்களுக்கெல்லாம் நாங்கள் உங்களுக்கு தான் ஓட்டு போடுவோம், அது மாற்றம் கிடையாது, எங்களுக்கு பல்வேறு பிரச்சனை இருக்குது.
ம் ம் ஆ பஞ்சாயத்தார். ம் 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 ஆ என்ன ஏதாவது பிரச்சனை சொன்னாங்களா உங்ககிட்ட? எங்களுக்கு இது இந்த இத்தனை வருஷமாக இதெல்லாம் செய்யல.
ஆமாம், இத்தனை வருஷம் நம்ம இந்த புயல்லாம் வந்து இந்த எம்பிலாம் இருந்தார், வந்து பார்க்கல அவர்
ம் புயல் அப்போ கூடவா எம்பி வந்து பார்க்கல?
அவர் பார்க்கல, அந்த பக்கம் வரவே இல்லை, எனக்கு யாரும் தெரியாதுன்றாங்க.
ஆ
அவங்க சொல்கிறத பார்த்தீங்கன்னா நீங்கள் நேரில் கேட்டிங்கன்னு வச்சுங்களேன், நீங்கள் இருக்கிறதுக்கு உங்களுக்கு சிரிச்சிருவீங்க நீங்கள் அப்படி பயங்கரமாக அப்படி அப்படி சொன்னாங்க.
ஆ ஆ ஆ அதான் சொன்னீங்களே எடுத்த உடனே மன்னிப்பு கேட்குறாரு அப்படின்ட்டு.
ஆ ஆமாம், அது அதுதான்.
ஆ ஆ
அதுக்கப்புறமா சொல்லும் போது மற்ற கோரிக்கைலாம் வச்சாங்க. அந்த தூண்டில் வளைவு இதெல்லாம் தேவைப்படுது எங்களுக்கு அப்படின்னாங்க.
ம் ம்
என்னை வெற்றி பெற செய்தால், வெற்றி பெற செய்ய வைத்தால் நீங்கள் உங்களுடைய குரல் பாராளுமன்றத்தில் ஒலிக்கும்.
ம்
அதுவும் இது போன்ற உங்களுடைய மீனவ உங்களுக்கு மக்களுக்கு, மீனவ சமுதாய மக்களுக்கு என்னென்ன தேவைகளோ நிச்சயமாக அதை நான் என்னை வெற்றி பெற செய்யும்போது நான் பாராளுமன்றத்தில் அதை எடுத்துரைப்பேன் என்று அந்த ஒரு வாக்குறுதியை அவங்களுக்கு நான் கொடுத்தேன்.
சார், இப்போது நீங்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி மூணு செப்டம்பர் வரையில் அதிமுக பிஜேபி கூட்டணி இருந்தது. செப்டம்பரில் பாஜக கூட்டணி வேண்டாம் என்று அதிமுக முடிவு செய்தது இல்லைங்களா? இப்போது இந்த சிறுபான்மை சமூகத்தோட வாக்குகள் உங்களுக்கு எந்த அளவுக்கு அதிமுகவுக்கு வரும்ன்ட்டு நீங்கள் நினைக்கிறீங்க?
எப்பொழுதுமே வந்து அதிமுகவுக்கு வந்து சிறுபான்மை மக்கள் தலைவர் காலத்துலேருந்து சிறுபான்மை மக்கள் ஆதரவு தான், அம்மா காலத்துலேயும் ஆதரவு தான். இப்போது அவங்க பிஜேபி இப்போ தலை எங்கள் க பொதுச்செயலாளர் எடப்பாடியார் அவர்கள் இந்த கட்சியை விட்டு முதல்ல வெளியே வரணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வெளியே வந்தாச்சு. அது கூட அவர் முதலமைச்சர் போட்டு பல முறை சொல்லி வந்தாங்க. இன்னும் அவங்க வந்து கள்ள தொடர்பு வச்சு கள்ள தொடர்பு வச்சுருக்காங்க. அதுதான் எங்கள் பொதுச்செயலாளர் சொன்னார், கள்ள தொடர்புன்ற வார்த்தையை உபயோகிக்கிறது அவங்க தான், இது அவங்களால தான் உபயோகிக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு பொதுச்செயலாளர் எல்லா இடத்துலையும் பேசுனாங்க.
ஆமா, ஆமா. ம். ம். ஆமா சொன்னாங்க. பார்த்தேன் நானு.
ஆமாம், அதுதான் அவங்க.
ம். கரெக்ட்டு. இப்போ சிறுபான்மை மக்கள் சொல்லுங்க.
இப்போ சிறுபான்மை மக்கள் இப்போ எனக்கு வந்து நான் பார்க்கும்போதெல்லாம் இப்போ வந்து ஒரு காஞ்சிபுரத்தில் ஒரு மசூதியில் போகும்போது சரி எப்படி அலோவ் பண்ணுவாங்கன்னு நினச்சின்னு தான் போகிறோம். அப்போ அவங்க போனோடனே உன்னை ரிசீவ் பண்ணி கூட்டி போயிட்டு உட்கார வச்சு அந்த ஃபோட்டோஸ்லாம் கூட என்கிட்ட இருக்குது.
ம்.
அவங்க அந்த தொப்பி அந்த இதெல்லாம் போடுவாங்க, தலையில் போடுவாங்க தொப்பி தான், அதெல்லாம் போட்டு உட்கார வச்சுட்டு அப்போ சொன்னாங்க, இந்த மசூதிக்கே புரட்சி தலைவர் எம்ஜிஆர் வந்து போயிருக்கார், அதை தொடர்ந்து அது அதுக்கப்புறமா நீங்கள் தான் வரீங்க இங்கே அப்படின்னு சொல்லும்போது உள்ளபடி எனக்கு ரொம்ப மகிழ்ச்சி ஆகி போச்சு.
ம். ம். சந்தோஷம், சந்தோஷம்.
ஆமாம், அவங்ககிட்ட உட்காந்து என்னென்ன குறைகள் என்னன்னு கேட்டோம். அவங்க வந்து கபஸ்தான் அதெல்லாம் சொல்லுவாங்கல்ல, கபஸ்தானுக்கு அவங்க இடம் இல்லை அந்த இதை அதெல்லாம் சொல்லுவாங்க.
ஆமா, ஆமா. சிக்கல். ஆமா, ஆமா. ம்.
அப்போது இப்போ நாங்கள் இவ்வளோ நாளாக இருந்தாங்க, அஞ்சு வருஷம் தர எம்மா அவர்கிட்ட எம்பிலாம் கேட்டுருக்கலாமே, இப்போ அவங்க ஆட்சி மூணு வருஷம் ஆச்சு வந்து நான் கேட்டேன். இல்லை, அவங்க வந்து எங்களுக்கு இப்போ அவங்க எங்களுக்கு இப்போ சாப்பாடு பண்ணுற மாதிரி தான் இருப்பாங்க, எதுவும் செய்ய மாட்டாங்க
இத வந்து சிறுபான்மை மக்கள் சொல்றாங்க.
சொல்கிறாங்க, அருமையாக சொல்கிறாங்க. அது எப்படியெல்லாம் என்கிட்ட வீடியோ இருக்குங்க.
ஆ. ம்.
அவங்க திமுக எதுவும் செய்ய மாட்டாங்க அப்படின்னு சொல்லி இன்னைக்கு கூட இப்போ கிறிஸ்துவ பாதிரியார்லாம் பார்த்துட்டு வந்தேன், பாஸ்டர்லாம் பார்த்துட்டு வந்தேன்.
ம்.
அவங்க வந்து எங்களை இவ்வளோ நாள் ஏமாத்துனது போதும், நாங்கள் வந்து பயங்கரமாக ஒன்று ஓட்டே கேட்போம், உங்களுக்கு ரெட்டை இலைக்கு நாங்கள் வாக்களிப்போம் அப்படின்னு சொல்லி இப்போ கூட பேசிட்டு வந்தாங்க.
ம். ம்.
சரி, அந்த இதெல்லாம் வெளியே அனுப்பிச்சா நல்லா இருக்காது.
வேண்டாம், வேண்டாம். அது தனிப்பட்ட முறையில உங்களுக்கு சொன்னது.
அது ஆமாம் இருக்குது, எல்லாமே இருக்குது எங்கிட்ட இருக்குது.
ம்.
அந்த அந்த மாதிரி தான் இப்போ சிறுபான்மை மக்கள் எடப்பாடியார் தலைமை ஏற்றுக்கொண்டு இப்போ வந்து அவர் செய்வார் என்று எதிர்பார்த்து சிறுபான்மை மக்கள் இப்போ எங்கள் அதிமுக பக்கம் திரும்பி இருக்கிறாங்க.
ம்.
இப்போ அந்த உங்களுக்கு எலெக்ஷன் இந்த தேர்தலில் உங்களுக்கு அந்த பிரதிபலிக்காது.
சார், இப்போ இங்க வந்து உங்களது தொகுதியின் கீழ் வந்து மகாபலிபுரம் என்ற உலக புகழ்பெற்ற சுற்றுலாத்தலம் ஒன்று இருக்கிறது. இந்த சுற்றுலா தலத்துக்கு இப்போது இருக்கக்கூடிய ஏற்பாடு நல்லா இருக்கா? இல்ல கூடுதலா எதுவும் செய்யணும்னு நினைக்கிறீங்களா நீங்க?
உண்மையிலேயே செய்தாகணும். அதுக்கு
என்ன என்ன பிரச்சனைங்க அது சொல்லுங்க.
ஒன்றும் எவ்வளோ டெவலப் பண்ணியிருக்கலாம் அதை.
ம்.
ஏன்னு சொன்னால் வேர்ல்டு லெவல்லேருந்து இங்கே வராங்க. இங்கே இதெல்லாம் சுற்றுலாத்தலம், பெரிய சுற்றுலாத்தலம். இந்த நீங்கள் போய் பாருங்கள். இப்போ நான்லாம் இப்போ பார்க்கும்போது இப்போ ஓட்டு கேட்க போகும்போதெல்லாம் பார்த்தா, இப்போ பிரச்சாரத்துக்கு போகும்போதெல்லாம் பார்த்தா அப்போ என் மனசில் தோணுது, இது என்ன இப்படியே வச்சுருக்காங்களே. நான் வந்து ஒரு இருபது வருஷத்துக்கு முன்னாடி இருபத்தஞ்சி வருஷம் பார்த்தது அப்படியே தான் இருக்குது ஒன்றுமும்.
இதெல்லாம் டெவலப் பண்ணலாமே அப்படின்னு சொல்லிட்டு எண்ணங்கள் இருக்குது. நல்லா பண்ணலாம் அதெல்லாம் மக்கள் வந்து.
சரி சார், இந்த பகுதியில் வந்து இந்த கல்பாக்கம் அணுமின் நிலையமும் உங்கள் தொகுதி கீழே தான் வருது அப்படின்ட்டு உங்கள் நினைக்கிறேன்.
ஆமாம், நிச்சயமாக இருக்கும்.
ஆமாம், நிச்சயம் வருது. இப்போ அந்த பகுதி மக்களுக்கு இந்த அணு உலை தொடர்பாக இது தொடர்பாக ஏதாவது கோரிக்கை இருக்கா, சிக்கல் இருக்கா?
இல்லை, கோரிக்கை தான் வைக்கிறாங்க அவங்க.
என்ன சொல்கிறாங்க?
இந்த அரண்மனை நிலையத்தில் வந்து நம்மள யாரையும் வேலைக்கு, எங்கள் நம்ம தமிழ் யாரும் வேலைக்கு எடுத்துக்கல, ஹிந்திக்காரங்களை தான் எடுத்துக்கிறாங்க, ஹிந்திக்காரங்க தான் வேலைக்கு எடுத்துக்கிறாங்க.
ம்
நீங்கள் அது வந்து உங்களுக்கு நாங்கள் ஓட்டு போடுவோம், நீங்கள் வந்து எங்களுக்கு வந்து நம்ம தமிழ்நாட்டில் இருக்கிறவங்கள வேலைக்கு வேலை வாய்ப்பு பெற்று தர முடியுமா அப்படின்னாங்க. நிச்சயமாக அழுத்தம் திருத்தமாக சொல்கிறேன், பெற்று தர முடியும் என்று சொன்னேன் நான்.
ம்
ஏன்னு சொன்னால் ஏற்கனவே இருந்தவர் அதை பற்றி பேசியிருக்கணும். அவர் பேசவும் இல்லை, எதுவும் சப்ஜெக்ட் எதுவும் பண்ணவும் இல்லை. அவர் எடுத்துன்னு வரல.
அவர் இந்த இப்போது சிட்டிங் பாராளுமன்ற ஆ செல்லும் சொல்லுங்கள்
அந்த செல்வம் அவர்கள், திரு செல்வம் அவர்கள் அது அது வந்து அதை கொண்டு வரவே இல்லை. அவர் எதுவும் அதை பற்றி எதுவும் பேசவே இல்லை. தொகுதி பக்கமாக வராது, இந்த மக்களுடைய கிரிவு குறைய எப்படி கேட்டு பண்ண முடியும் அவருக்கு? நிச்சயமாக என்னை வெற்றி பெற செய்தால் நான் அதுக்கு முயற்சி கண்டிப்பாக முயற்சி எடுப்பேன்.
சார். இந்த பகுதி வந்து கடற்கரையோர கிராமங்கள் இந்த பகுதியில் ஏராளமாக இருக்குது அப்படின்றது உங்களுக்கு தெரியும். கடற்கரையோர கிராமங்கள், அந்த கடற்கரையோர கிராமங்களுக்கு என்ன மாதிரியான சிக்கல் இருக்குது? இது சம்மந்தமாக நீங்கள் என்ன செய்ய போகிறீங்க?
சிக்கல் மழை காலத்தில் வந்து அவங்களுக்கு வந்து போட்டு நிறுத்த முடியல.
ஆ
அவங்க போட்டு நிறுத்தத்துக்கு ரொம்ப கஷ்டப்பட்டுருக்காங்க. இப்போ போகும்போது அதெல்லாம் அந்த இடத்தெல்லாம் காமிச்சாங்க. இது மாதிரிலாம் வந்து இப்போ வேறு எது அரசாங்க இடம் இது வந்து அவங்க நிற்க அங்கே நிறுத்த விடலை, அவங்க எங்களை வந்து நிறுத்தக்கூடாதுன்ட்டாங்கன்னு சொல்லி சொல்கிறாங்க.
ம்
அந்த மாதிரி சிக்கல் இருக்குது. அந்த தூண்டில் வளைவு அவங்க கேட்குறாங்க. இதுதான் அவங்களுக்கு வந்து இது பண்ணுறது. ஒரு சில இடத்துல வலையெல்லாம் வந்து வலை அந்த மானியம் த கிடைக்குமா வலைக்கு வலை வாங்குறதுலாம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. இதெல்லாம் முதல்ல வெற்றி பெற செய்யுங்க, அப்போ பார்க்கலாம். ஏன்னா பெரிய பெரிய கோரிக்கையாக போயின்னு இருக்குது, எல்லாத்துக்குமே நம்ம கொடுத்துட முடியாது, வாக்குறுதி கொடுக்க முடியாதுன்னு சொல்லிட்டு.
ம் ம் ம்
ரெண்டாயிரத்தி நாலில் வந்து சுனாமி வந்தப்போ இங்கே காணத்தூர் ரெட்டி குப்பம்னு இருக்குது.
ம்
அவங்க வந்து நம்ம பெரும்பாக்கம் வந்து நாங்கள் தங்க வச்சு ஒரு பதினாறு நாள் அவங்களுக்கு சாப்பாடெலாம் போட்டு அவங்கள இது பண்ணியிருந்தோம். ரெண்டாயிரத்தி நாலில் நான் போட்டது இன்றைக்கி ஃபஸ்ட்டு கேம்பெயின் அங்கே தான் தொடங்கணும் நான். அது ஊரே கூடி வந்து எங்களுக்கெல்லாம் வந்து நீங்கள் சுனாமி நேரத்தில் வந்து எங்களெல்லாம் வச்சு காப்பா காப்பாற்றி சாப்பாடு போட்டீங்க, எங்கள் வாக்கெலாம் உங்களுக்கு தான் அப்படின்றாங்க. ரெண்டாயிரத்தி நாலில் வந்து அவங்களுக்கு ஒரு வேலை செய்தது, மக்களுக்கு ஒரு உதவி பண்ணதை அந்த மக்கள் பெரிதாக பேசுகிறாங்க. இப்போ ஐந்து வருஷமாக இருந்து எம்பி போய் இப்போ எதுவும் செய்யலைன்னு சொல்லிட்டு அந்த குறைகளை எப்படி இருக்குது பாருங்கள்.
இல்லை புரியுது, நீங்கள் சொல்கிறதுல வேறுபாடு தெரியுது.
ஆ வருவேன்.
ஒரு சிட்டிங் எம்பி மேலே கடும் அதிருப்தி இருக்குது அப்படின்றது தெரியுது. சார், இந்த தொகுதியில் இந்த ஆறு சட்டப்பேரவை தொகுதிகளில் ஒரே ஒரு தொகுதியில் மட்டும்தான் அண்ணா திராவிட முன்னேற்ற கழக எம்எல்ஏ இருக்கிறார். மீதமுள்ள நான்கு ஐந்து சட்டப்பேரவை தொகுதிகளும் வேறு வேறு கட்சிகள், திமுக கூட்டணி கட்சிகளிடம் இருக்கின்றன. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் உங்களோட வெற்றி வாய்ப்பு எந்த அளவுக்கு இருக்குன்ட்டு நீங்கள் நினைக்கிறீங்க?
நீங்கள் வந்து மதுராந்தகம் மதுராந்தகம் மட்டும் எங்கள் கட்சியினுடைய வேட்பாளர் திருமதி மரகதம் குமரவேல் வெற்றி பெற்றிருக்காங்க.
ஆமாம், எம்எல்ஏ.
மிச்சம் உத்திரமேரூர்னு பார்க்கும்போது பார்த்தா ஒரு ஆயிரத்தி சில்லற வாக்குகள் தான் போயிருக்கு. அதே மாதிரி செய்யூர் எடுத்துனாலும் அப்படி தான் போயிது, ஒரு மூவாயிரத்தி சில்லற பார்டரில் போயிது.
பார்டரில். ம்
அதே கூட்டணியில் இருந்தாங்க திருப்போரூரில், ஏன்னா அவங்கள சொல்ல விரும்பலை, நான் பேரை சொல்ல விரும்பலை. அவங்க வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி சில்லற வாக்குகள் தான் போயிருக்கு. செங்கல்பட்டு தான் கொஞ்சம் கூடுதலான வாக்கு போயிருக்குது. காஞ்சிபுரம் பத்தாயிரம் சில்லற வாக்குகள் போயிருக்கு. பட் அது வேறு வேறு, இப்போது இப்போ நடக்கிற தேர்தல் வேறு. களத்தில் பார்க்கும்போது பார்த்தா ரொம்ப நல்லாவே இருக்குது, வெற்றி பிரகாசமாக இருக்குது. ஒரு ஒரு வேட்பாளர் சொல்லுவாங்கன்னு சொல்லுவாங்க, நான் இருக்கிறது தான் சொல்கிறேன் நான் உள்ளபடியே.
சரி சரி, இப்போது காஞ்சிபுரம் மக்களுக்கு நீங்கள் என்ன சொல்ல விரும்புகிறீர்கள்?
ஆமாம் சார்.
ஏன் உங்களுக்கு வாக்களிக்க வேண்டும்?
என்ன சொல்ல விரும்புகிறீங்கன்னு சொன்னால், என்னை வெற்றி பெற செய்தால் நம்பர் ஒன் காஞ்சி என்ற ஒரு இலக்கோடு நாங்கள் மக்களை சந்திக்கிறோம். அதில் வந்து சுகாதாரம், கல்வி, வேலைவாய்ப்பு, உட்கட்டமைப்பு, விவசாயம், மகளிர் மேம்பாடு மற்றும் பாதுகாப்பு, விளையாட்டு என்று சொல்லிட்டு இதில் உள்ளடக்கியது நிறைய இருக்குது. இப்போ சுகாதாரத்தை எடுத்துக்கணுமா, இப்போ அவங்கள மாத்திரை, மருந்து மாத்திரை அதெல்லாம் சரியாக கிடைக்கல. அதுக்கப்புறம் சரியான ஹாஸ்பிட்டலில் வந்து மருத்துவர்கள், செவிலியர்கள் சரியாக இல்லை. இப்படிலாம் பல பிரச்சனைகள்லாம் இருக்குது. ஒரு வெற்றி பெற செய்ய வெற்றி பெற செய்து நம்ம அந்த பணியில் இறங்கும் பொழுது ஒரு மூணு மாத காலம் ஆயிடுச்சுன்னா நம்மளுக்கு எல்லாமே தெரிஞ்சிடும். கூட ஒரு கார் வாங்கினோமா, புதுசாக வாங்கும்போது ஒரு ரெண்டு நாள் மூணு நாள் ஆகும் நம்ம இது பண்ணுறதுக்கு. அது போல் இறங்கிட்டோமா என்னென்ன பிரச்சனைகள் இருக்குது இருக்கும்போது சம்மந்தப்பட்ட அதிகாரி இடத்துலையோ மாவட்ட ஆட்சியாளர்லையோ அரசாங்க இடத்துலையோ அதை சொல்லி நிவர்த்தி பண்ண வேண்டிய வேலையை தான் நான் மக்கள்கிட்ட வாக்குறுதியாக கொடுத்துன்னு வரேன்.
ஆ
நிச்சயமாக கொடுக்குற வாக்குறுதியை நிறைவேற்றணும் கண்டிப்பாக அப்படின்னு சொல்கிறேன்.
சார், இப்போ உங்களுக்கு ஓட்டு போட்டோடனே நீங்களும் செல்வம் மாதிரி அஞ்சு வருஷம் வராமல் போயிட்டீங்கன்னா?
மக்கள் அப்படி நினைக்க மாட்டாங்க. என்ன, நான் செயல்படுவேன்ல, அவர் செயல்படலை.
ம் ம்
இப்போ நாளைக்கே எலெக்ஷன் முடிஞ்சு ரிசல்ட் வந்து இது பண்ணோன்னா நான் மறுநாள் மக்களுக்கு சேவை செய்ய இறங்கிடுவேன்.
சரி.
சேவை இறங்கலாம் எங்கள் பொதுச் செயலாளர் விட மாட்டார்.
ம் ம்
இப்போ நான் என்னென்னா, இந்த காஞ்சி காஞ்சிபுரம் நாடாளுமன்ற தொகுதியில் ஆறு சட்டமன்ற தொகுதி இருக்குது. இந்த ஆறு சட்டமன்ற தொகுதிக்கும் ஒரு ஒரு சட்டமன்ற தொகுதிக்கும் ஒரு அலுவலகம் திறந்து அங்கேருந்து பெறப்படுகின்ற குறைகளை எந்தெந்த துறைன்னு சொல்லிட்டு பிரித்து அனுப்பி அந்த குறைகளை நிவர்த்தி செய்ய வேண்டியது தான்.
வெரி குட்
அவங்க செய்யலைன்னு சொல்லி பண்ணுற பட்சத்தில் மக்களோட வந்து சேர்ந்து போ போராட்டம் தான் நடத்தணும்.
very good very good. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது சார் நீங்கள் கேட்குறதுக்கு.
ஆமாம்.
ம் சார், இப்போது இந்த மூன்று ஆண்டுகளாக தமிழகத்தில் திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி நடந்து வருகிறது. இந்த மூன்று ஆண்டு கால திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி பற்றி நீங்கள் போகிற பிரச்சாரத்துக்கு போகிற இடத்துல மக்கள் என்ன சொல்கிறாங்க?
இப்போ மூன்று ஆண்டு ஆட்சி காலம் நீங்கள் அந்த மகளிர் உரிமை தொகைன்னு சொல்லிட்டு ஒன்று சொல்கிறாங்க, அது எல்லாருக்கும் போய் சேரலை. பஸ்ஸில் வந்து மகளிருக்கு இலவச அதான் விலையில்லா டிக்கெட்டு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அது என்ன சொல்கிறாங்கன்னா, குறிப்பிட்ட இடத்துல நிற்க மாட்டாங்க, பொம்பளைங்களை பார்த்தா அந்த பஸ்ஸு தூக்கி தூரம் நிறுத்திடுறாங்க அப்படின்றாங்க.
சரி.
இப்போ சொன்னாங்க இப்போ காலைல.
ஆ சரி சரி சரி. ஆ
அது இது நிறைய போயிட்டு வந்த வில்லேஜுங்களுக்கு தெரியல சரி, அந்த ஊராட்சிங்களுக்கு இப்படி தான் இருக்குது. அதுக்கப்புறமா அம்மா கொடுத்து கொண்டு கொண்டு வந்த தாலிக்கு தங்கம் திட்டம், மடிக்கணினி திட்டம், அம்மா கொண்ட எவ்வளோ திட்டங்கள்லாம் இருக்குது. இப்போது சென்னை எடுத்துக்கினா இப்போ அம்மா உணவகங்கள், அதுக்கப்புறம் இப்போ எடப்பாடி தலைமையிலான அரசில் வந்து மினி கிளினிக்லாம் நடத்தினாங்க.
ம்
இது மினி கிளினிக்லாம் மூடி மூடிட்டாங்க.
எஸ் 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 ம்
அது மக்களுக்கு எவ்வளோ பயன்படுத்துது? இதில் என்ன இருக்குது?
ஆமாம்.
அதில் மக்களுக்கு தேவை செய்ய மக்களுடைய, அதாவது வந்து அடித்தட்டு மக்கள் வந்து சிகிச்சை பெற இடம் அது. அவங்க எல்லா இடத்துமே போயிட்டு ப்ரைவேட் ஹாஸ்பிட்டலில் போக முடியாது. அது இவங்க போயிட்டு அங்கே அம்மா கிளினிக் செக் பண்ணி பரிசோதனை பண்ணி அதுக்கப்புறமா மேல் பரிசோதனைக்கு கூட எங்கன்னா போவாங்க. அது மாதிரி நிறைய ரத்து பண்ணியிருக்காங்க. அது ஏன் அது இதில் என்ன இருக்குதுன்னு தெரியல. அரசியலில் அவர் பண்ணலாம். இப்போ ஃபுல்லாக அவங்க அப்பா பேர்லாம் வச்சுக்கிறாரு, அது மேலே வச்சுக்கலாம்.
ம்
அது வந்து நம்ம என்ன சொல்ல போகிறோம், யார் தடுக்க போகிறோம், என்ன பண்ண போகிறோம்னு சொல்லி எவ்வளோ பண்ணாங்க.
ம்
அந்த பே கடலில் பேனா வைக்கிறதுலாம் வச்சாங்க. எல்லாருமே எல்லாருமே குரல் கொடுத்தாங்க. ஏதாவது பேனத்துக்கு எதுக்கு எண்பத்தாறு லட்சம்னு சொல்லிட்டு. அது மாதிரி மக்கள் ஆட்சியாளர் வந்து மக்களை வந்து நேசிக்கணும். ஒரு மக்கள் வராங்கன்னா எழுந்து நின்று அவங்கள பார்க்கும் போதே ஒரு பொதுமக்களை பார்த்தா ஒரு பயம் இருக்கணும் அரசியல்வாதிக்கு. அந்த பயம் தான் எல்லாத்தினால தான் யார் மக்களை போய் செய்கிறாங்க, மக்களை சந்திக்கல சார். இன்றைக்கு போய் எடுத்துக்கங்க, இந்த ம நீங்கள் சொன்னீங்கிற மாதிரி அந்த எங்கள் எம்எல்ஏ எடுத்துக்கங்க, இன்றைக்கி கூட அவங்கள்ட்ட ஒரு நல்ல ஒரு பெயர் இருக்குது, எதிர்கட்சி தான் இருக்கிறோம். அதனால் மக்களுக்காக அதிமுக பிரதிநிதி, மக்கள் பிரதிநிதி மக்களுக்காக அர்ப்பணிச்சுக்குவாங்க வாழ்க்கையை.
நீங்களும் அது மாதிரி உங்கள் வாழ்க்கையை அர்ப் அர்ப்பணி நம்பலாமா உங்களை?
கண்டிப்பாக வாழ்க்கையை அர்ப்பணிச்சுக்குவேன். ஏன்னு சொன்னால் நிச்சயமாக நம்பலாம்.
ம்
ஏன்னு சொன்னால் எனக்கு வந்து ரெண்டு மகள்கள், ஒரு மகன், எல்லாருக்கும் திருமணம் ஆயிடுச்சு. எங்கள் வீட்லேயும் இல்லை. இப்போ நான் மட்டும் தான் இருக்கேன். நான் மட்டும் இருக்கேன், நான் பார்த்தா எல்லாம் தான் சன்லாம் நான் தான் இருக்கிறோம். பட் இந்த மிச்சம் எஞ்சிய காலம் வந்து மக்களுக்கு சேவை செய்யணும்னு சொல்லிட்டு உள்ளபடியே நான் நான் நினைக்கிறேன். அதான் எங்கள் மாவட்ட செயலாளர் பேசும்போது சொல்லுவாங்க, நீ நாற்பது ஆண்டு காலம் அந்த ஊராட்சி சேவை செய்தது போதும், கழக பூச்சி எடப்பாடியார் அவர்கள் நீ போயிட்டு காஞ்சிபுரம் தொகுதி ஃபுல்லாக அந்த சேவை செய்வோம், சேவை மக்களுக்கு தேவைப்படுகிறது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வா கம்பெனியில் பிரச்சாரத்தில் அவங்க பேசுகிறாங்க.
ரொம்ப சந்தோஷம் மிஸ்டர் Rajasekhar. நீங்கள் ஒரு உங்களோட கடுமையான தேர்தல் பிரச்சார பயணத்திற்கு நடுவே எங்களுக்கு நேரம் தந்து இந்த தொகுதி மக்களுக்கு என்னென்ன செய்ய போகிறேன் அப்படின்றதெல்லாம் வந்து நீங்கள் விளக்கி சொல்லியிருக்கிறீர்கள். உங் நீங்கள் இந்த தேர்தலில் வெற்றி பெறுவதற்கு savukku Media சார்பாக நெஞ்சார்ந்த வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். எங்களுக்கு நேரம் ஒதுக்கியதற்கு மிகுந்த நன்றியையும் தெரிவித்துக் கொள்கிறேன்.
ரொம்ப நன்றி சார், ரொம்ப நன்றி சார்.
நன்றி நன்றி.